அண்மை செய்தி, பதினைந்து மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு. தேனி, திண்டுக்கல், மதுரையில் இடி மின்னலுடன் மிதமான மழைக்கு வாய்ப்பு. அண்மை செய்தி பார்த்து கொண்டிருக்கிறோம். பதினைந்து மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு. பல்வேறு இடங்களில் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசுகிறது. சென்னையில் பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. ஓ கே கே நகர், அசோக் நகர், ஈக்காடு தாங்களும் கனமழை பெய்து வருகிறது. நம்ம செய்தியாளர் கர்ணன் நம்மோடு இணைஞ்சிருக்கார். மேலும் தகவலை கேட்டு பெறுவோம். வணக்கம் கர்ணன்.
சார் வணக்கம். பதினாறு நாட்களுக்கு அக்னி நட்சத்திரம் வெயில் வாட்டி வதைக்கும் என்று கூறப்பட்ட நிலையில் சென்னையில் சுற்றியுள்ள பகுதியில் பலத்த காற்றுடன் கருமேகம் சூழ்ந்து குளிர்ச்சியான நிலை ஏற்பட்டுள்ளது. இன்று முதல் பதினான்கு நாட்களுக்கு அக்னி நட்சத்திரம் தொடங்கி வெயில் வாட்டி வதைக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்த நிலையில் ஒரு சில மாவட்டங்களில் மிதமான முதல் பலத்த மழை பெய்யக்கூடும் என அறிவித்திருந்தனர். இந்த நிலையில் சென்னை புறநகர் பகுதிகளில் காலை முதல் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்த நிலையில் இதன் ஒரு பகுதியாக தற்போது திருவொற்றியூர், தண்டாரப்பேட்டை, ராயபுரம், மண்ணி, எண்ணூர் பகுதிகளில் பல பகுதிகளில் கருமேகம் சூழ்ந்து பலத்த காற்று வீசப்பட்டு மழை தற்போது பெய்து இதன் காரணமாக வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்த நிலையில் குளிர்ச்சியுடன் மழை பெய்து வருவதால் அப்பகுதி மக்கள் வந்து மகிழ்ச்சியுடன் காணப்படுகிறார். பரத்.
ரைட், நன்றி கர்ணன், தகவலுக்கு நன்றி.